அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலன் நூரி வா அஹ்லிஹி. நிறைய உம்மா அப்பா துவா செய்ய செல்லும்போது அதிக வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க, கடன் கொண்டு வேதனை அனுபவிக்கக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ நான் செய்ய காரணம் ஒரு உம்மாவுடைய ஒரு பேச்சு, அவங்க சொன்ன விஷயம். அதிக முசீபத்தில் இருக்கிறேன் சகோதரி, கடன் கொண்டு மூழ்கி இருக்கிறோம் சகோதரி, வீட்டில் செலவுக்கு கூட கையில் பணம் இல்லை. கணவர் வெளிநாட்டில் இருந்தாங்க, இப்போ ஊருக்கு வந்துட்டாங்க. இப்போ கணவருக்கு வேலை ஒன்றும் இல்லை. வெளிநாட்டில் இருந்து வந்து 4 வருடம் ஆகிறது. இங்கு பக்கத்தில் சிறு சிறு வேலைக்கு போய்கொண்டிருந்தாங்க. கணவருக்கு இப்போது வேலை செய்ய முடியாத ஒரு நிலை. கணவருக்கு ரொம்ப நேரம் நிற்க முடியாது, அதனால் வேலை ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலை. வீட்டில் தாய் தந்தை உண்டு. கணவருடைய உம்மா பாப்பாவுக்கு வயதாகி விட்டது. அவர்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்க கூட கையில் பணம் இல்லை. வீட்டில் 5 பிள்ளைங்க, 4 பெண் பிள்ளைகள், 3 பிள்ளைகளுடைய கல்யாணம் முடிந்தது. 3 பிள்ளைகளுடைய கல்யாணம் உடனுடன் நடந்ததால் கையில் பணம் இல்லாத நேரத்தில் வீடு இடம் பேங்கில் லோன் வைத்து தான் கல்யாணம் செய்து அனுப்பினோம். இப்போ கையில் பணமும் இல்லை, வேலையும் இல்லை. வெளிநாட்டிலிருந்து வந்ததால் பேங்கில் இருக்கக்கூடிய லோனையும் அடைக்க முடியவில்லை. அதனால் வட்டியும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கடன் பெருகி பெருகி வருகிறது. அதிக வேதனையிலும் கவலையிலும் இருக்கிறோம். வீட்டில் அன்றாட தேவைக்கு கூட கையில் பணம் இல்லை. வீட்டிற்கு தேவையான பொருட்களை பக்கத்து கடையிலிருந்து வாங்கினோம். அங்கேயும் இப்போ ஏராளமான கடன் சேர்ந்து நிற்கிறது. கடையில் உள்ளவர் இப்போ பணம் கேட்குறாங்க, பொருட்களும் வாங்க வழி இல்லை. அதிக முசீபத்தில் இருக்கிறேன் சகோதரி, கவலையும் வேதனையும். நீங்கள் துவா செய்யுங்க எங்களுடைய இந்த ஒரு முசீபத்து விலகுவதற்கு, முசீபத்திலிருந்து வெளிவர, கடன் அடைய ஏதாவது ஒரு வழி உண்டா, துவா செய்ய சகோதரி அப்படின்னு அந்த ஒரு அம்மா கூறினாங்க. அந்த நேரத்தில் என்னுடைய மனதில் தோன்றியது, இதை போல் நிறைய பேர் வாழ்க்கையில் வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு. எவ்வளவோ பேர் அவர்களுடைய வேதனையை வெளியே சொல்ல முடியாமல் தயங்கி நிற்கக்கூடியவங்க ஏராளம் பேர் உண்டு. பெரிய ஒரு கடனில் மாட்டிக்கொண்டு இனி என்ன செய்வது, அடுத்தவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் என்ன நினைப்பாங்க என்று நினைத்து வாழ்க்கையில் வேதனை அனுபவிக்கக்கூடியவங்க உண்டு. அவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இன்னைக்குள்ள இந்த வீடியோ. இந்த சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில் வேதனை அனுபவிப்பது போல் எவ்வளோ பேர் உண்டு. பேங்க்லேருந்து ஜப்தி நோட்டீஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கடைசியில் அவர்கள் ஜப்தி செய்ய வருவாங்க. பேங்க்ல இருந்து ஜப்தி செய்து வீட்டிலிருந்து நம்மை வெளியே அனுப்பி விடுவாங்க. அதெல்லாம் நமக்கு அதிக ஒரு அவமானத்தையும் இழப்பையும் ஏற்படுத்தும். அதன் பின் வாடகை வீட்டில் செல்ல வேண்டும், அங்கேயும் செலவு. ஏனென்றால் அங்கே நாம் வாடகை கொடுக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் கையில் பணம் இல்லை என்றால் முசீபத்து ஒரு மனிதனை கபரு வரை கொண்டு சேர்க்கும். இதை நான் சொல்லலை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயம்.
கடன் என்பது ஒரு மனிதனை கபர் வரை கொண்டு சேர்க்கும். அதாவது அதிகமான கடன் இருந்தால் பிள்ளைகளை பார்க்க முடியாது, குடும்பத்தை பார்க்க முடியாது, கடனை அடைக்க முடியாது, நோய் வந்தால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, கடன் தந்தவர்களை நமக்கு நிமிர்ந்து நின்று பார்க்க முடியாது, வீட்டிலிருந்து வெளியே இறங்க முடியாது, தூக்கம் கிடையாது. கடைசியில் அவர்களுடைய மனதில் தற்கொலை செய்ய தோன்றும். அதனால தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறியிருக்காங்க, கடன் என்பது ஒரு மனிதனை கபர் வரை கொண்டு சேர்க்கிறது என்று. வாழ்க்கையில் எவ்வளவு வேதனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இது அல்லாவிடத்திலிருந்து வந்த சோதனை எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மூமினான மனிதன் தற்கொலை செய்ய மாட்டான். தற்கொலை செய்து என்ன பிரயோஜனம் இருக்கிறது? நமது கடன் அடையுமா அந்த நேரத்தில்? அதே நேரத்தில் நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் நமது தாய் தந்தைக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு நாம் கண்ணீரை ஏற்படுத்திவிட்டு நாம் செல்கிறோம் இந்த துனியாவை விட்டு. அதன் பின்பு அந்த கடன் சுமை யாருக்கு வந்து நிற்கும்? நாம் கண்ணும் கருத்துமாக உயிருக்கு உயிராக நேசித்த நமது பிள்ளைகளுக்கு தான். அதன் பின்பு அந்த கடன் நமது பிள்ளைகள் அடைக்க வேண்டிய ஒரு நிலை அங்கு வந்து நிற்கும். அது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் முடித்து விடலாம் அப்படின்னு தற்கொலை செய்து நாம் செல்லக்கூடிய இடம் எங்கு? கபரு. ஒரு மனிதன் கடனோடு மரணமடைந்தால் அவன் துனியாவையும் இழக்கிறான், நாளை ஆகிரத்தையும் அவன் நஷ்டமடைகிறான். அப்போ துனியாவும் நம்மை விட்டு இழக்கிறது, ஆகிரமும் நம்மை விட்டு நஷ்டமடைகிறது. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு கடனில் மூழ்கி இருந்தாலும் மனதை இழந்து நம்பிக்கையை இழந்து நீங்கள் தற்கொலை என்பதை செய்யக்கூடாது. தற்கொலை என்பது எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு பரிகாரம் கிடையாது. தற்கொலை செய்வதால் பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்துறீங்க. தற்கொலை செய்யக்கூடிய அந்த மனிதனுக்கு ஈமான் இல்லாத ஒரு மரணத்தை அவன் சுவைக்கிறான். அது மட்டுமில்லாமல் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் அதிக வேதனை கொடுத்துவிட்டு அதிக கடனை வாங்கிய அவர்களுடைய சுமை எல்லாம் அவர்களுடைய பிள்ளைகளுடைய தலையில் அது வந்து நிற்கும். அதனால வாழ்க்கையில எவ்வளவு வேதனை, என்ன வேதனை வந்தாலும் யாருமே தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிற்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு. நமக்கு அதிக வேதனை தருவது இறைவன் தான். அவனுக்கு அந்த கவலையும் அந்த வேதனையும் போக்கி நமது வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவதற்கு நிமிடங்களாகாது. அதே போல நமது இஸ்லாம், புனித இஸ்லாம், நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய வழிகளை நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. கடன் அடைய நமது இறை தூதரும் இஸ்லாமும் நமக்கு பல வழிகளை கற்றுத் தந்திருக்கிறது. அப்போ கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் இனி அடையாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு எளிதான வழியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இறுக்கமாக பிடித்து கொண்டால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்து வந்தால் அல்லாஹு தாலா நீங்கள் நினைத்து பார்க்காத வகையில் அல்லாஹு தாலா உங்களுக்கு செல்வத்தை ஏற்படுத்தி தருவான். மகான்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. ஹதீஸ் வழியாக நமக்கு கற்றுத்தந்த ஒரு விஷயம், கடன் கொண்டு மாட்டி இருக்கக்கூடியவங்க, லோனில் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடியவங்க, ஜப்தி நோட்டீஸ் வந்து அதில் வேதனையோடு இருக்கக்கூடியவங்க, இவர்களெல்லாம் செய்ய வேண்டியது, நீங்கள் 2 ரக்காத் தொழுது கொள்ளுங்கள். நீங்கள் 2 ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். தொழ வேண்டிய நேரம் ஃபஜருக்கு முன்னதாக உள்ள நேரம்.
ஃபஜருக்கு முன் நாம் தொழக்கூடிய அந்த தொழுகையின் பேர் தஹஜ்ஜத் ஆகும். அன்பார்ந்த மூமின்களே, தஹஜ்ஜத் தொழுகை தொழக்கூடிய அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா கடனை கொடுக்க மாட்டான். எல்லா நாட்களுமே இறை நம்பிக்கையோடு தஹஜ்ஜத் தொழுகின்ற அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா முசீபத்தை ஏற்படுத்த மாட்டான். அல்லாஹு தாலா கடனை கொடுத்து அவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான். அவர்களுடைய வாழ்க்கையில் அதிக வேதனை கொடுத்து அல்லாஹு தாலா அவர்களை சோதிக்க மாட்டான். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நான் எப்படி தொழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழ வேண்டிய நேரம் ஃபஜருக்கு முன்னதாக நீங்கள் தொழுது கொள்ளலாம். இரவில் தூங்கி எழுந்து தொழக்கூடிய தொழுகையின் பேர் தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இதற்கு நீங்கள் தமிழிலும் நியத்து வைத்துக் கொள்ளலாம். அதாவது 2 ரக்காத் தஹஜ்ஜத் சுன்னத்து தொழுகை நான் என் இறைவனுக்கு வேண்டி தொழுகின்றேன் அப்படின்னு இங்கு சொல்லி தக்பீர் கட்டிக்கொள்ளுங்கள். அதன் பின் நீங்கள் வஜ்ஜஹத்து ஓதிக்கொள்ளுங்கள். வஜ்ஜஹத்து ஓதிய பின் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 3 தடவை ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 3 தடவை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 2 தடவை குல் அஹூது பி ரப்பில் ஃபலக் அந்த ஒரு சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு ஒரு தடவை குல் அஹூது பி ரப்பின் நாஸ் சூரத்துல் நாஸ் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு எப்பொழுதும் தொழுவதைப் போல் தொழுது கொள்ளுங்கள். அதன் பின் இரண்டாவது ரக்காத்தில் மறுபடியும் தக்பீர் கட்டிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு முதல் ரக்காத்தில் ஓதியது போல ஃபாத்திஹா ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு 3 முறை ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்ளுங்கள். 3 முறை சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு குல் அஹூது பி ரப்பில் ஃபலக் 2 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு சூரத்துல் நாஸ் ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் தொழுவது போல் தொழுது அத்தஹியாத் எல்லாம் ஓதிவிட்டு சலாம் கொடுத்து கொள்ளுங்கள். அதன் பின்பு தொழுகையை பூர்த்தி செய்துவிட்டு கடன்கள் அடைய நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு துஆ இருக்கிறது. அந்த ஒரு துஆவை 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இனி அந்த துஆ எதுனா, அல்லாஹும்ம இன்னி அஹூது பிக மினல் ஹம்மி வல் ஹசன் வஹூது பிக மினல் அஜிசி வல் கசல் வஹூது பிக மினல் ஜுபினி வல் புஅல் வ அஊது பிக மின் ஒலபதி தைனி வ கஇர் ரிஜால். இறைவா, உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் ரப்பே. அதான் இந்த திக்ருடைய அர்த்தம். இந்த ஒரு திக்ரை 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு யா பாசிது யா அல்லாஹ், யா பாசிது யா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான திருநாமத்தை உங்களுடைய 5 நேர ஃபர்லான தொழுகை பிறகு 10 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த இஸ்முடைய அர்த்தம் விசாலமாக்கி தரக்கூடிய ரப்பே. அப்போ கடன் அடைவதற்கு இந்த விஷயங்களை செய்து கொள்ளுங்கள். முதலில் செய்ய வேண்டியது தஹஜ்ஜத்துடைய தொழுகை. தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழும்போதே உங்களுக்கு அற்புதங்களை பார்க்க முடியும். நமது கடன் என்பது அடைந்து கிடைக்கும். அதன் பின்பு நான் கற்றுத்தந்த முறையில் தொழுகையை தொழுதுவிட்டு ஓத வேண்டிய திக்ரை 3 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு உங்களது ஃபர்லான தொழுகை பிறகு 10 தடவை யா பாசித் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு உங்களுடைய எந்த வேதனையும் கடன் அடைய வேண்டும் என்றால், இறைவா என்னுடைய கடனை நீ அடைத்து தா ரப்பே, ஜப்தி நோட்டீஸ் ஆகக்கூடிய ஒரு நிலையிலிருந்து உங்களுக்கு பாதுகாவல் வேண்டுமென்றால் இறைவனிடத்தில் அதற்கு வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள். அப்படியானால் கடன் இருக்கவர்களுடைய கடன் அடைந்து கிடைக்கும். லோன் இருக்கக்கூடியவர்களுடைய லோனை அடைப்பதற்கு இறைவன் வழியை ஏற்படுத்தி தருவான். கடன் சுமை இருக்கக்கூடிய எந்த ஒரு அடியானும் இதை செய்வதற்கு மறந்து விடாதீங்க. கடன் இல்லாத ஈமானுள்ள ஒரு மரணத்தை இறைவன் நமக்கு வழங்குவானாக. வாழக்கூடிய இந்த நாட்களில் சம்பாத்தியத்தில் கஷ்டங்கள் இல்லாமல் வேதனை இல்லாத ஒரு வாழ்வை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும்.